Hello world.
Hello world. இப்போ பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷருக்குமே வெரி இம்பார்ட்டன்ட் நீட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு விஷயம் இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு இடம், போடுறதுக்கு உடுப்பு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு. அதெல்லாம் தான். அந்த மூணு விஷயம் இருந்தாலே அந்த லைஃப் வந்து ஒரு கம்ப்ளீட் அப்படின்னு அப்பயும் சொன்னாங்க, இப்பயும் அதுதான், எப்போவுமே அதுதான் மெயினான விஷயம், மூணு தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற லைஃப்பில், இந்த ஃபாஸ்ட் லைஃப்பில் மனுஷர் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணி போகிறோம், இல்லைன்னா அட்வான்ஸாக போகிறோம், நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு ஒரு நீட்ஸ் அப்படின்றதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதில் ஒரு விஷயம் தான் இந்த வெஹிக்கிள்ஸ். வெஹிக்கிள்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்க வேணும். அது இருந்தால் தான் இப்போது இருந்தால் தான் ஒரு லைஃப் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். இல்லைன்னா அது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு ஆகிட்டு இருந்தாலுமே அந்த அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. ஒரு எல்லா வீட்டுக்கு பக்கத்துலேயே எல்லா விஷயங்களுமே மனுஷருக்கு ஒரு வெஹிக்கிள்ஸ் தேவைப்படலை. அப்படி இருந்தால் கூட கொஞ்சம் காலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் ஆளுங்க போயிருக்க, இல்லை வீடுங்கள் வேறு இதுங்கள் எல்லாமே வரும்போது அவங்க மாட்டு வண்டியில், குதிரை வண்டியில், அதுக்கப்புறம் சின்ன சின்ன சைக்கிள்ஸ், ஆட்டோ ரிக்ஷோ இல்லைன்னா சைக்கிள் ரிக்ஷோ அப்படின்னு வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கார், வேன், ஒரு ஜீப் அந்த மாதிரியான ஒரு ரேஞ்சில் வந்திருக்கு. அது எல்லாருக்குமே கண்டிப்பாக தேவைங்கிற மாதிரி வந்துட்டு. ஏன்னா அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக போயிட்டு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து தூரம் தூரமாக தான் எல்லாமே இருக்குது. பிள்ளைங்களோட ஸ்கூல் சரி ஒரு இடத்துல இருக்கும், ஒர்க் ஆஃபீஸுங்க இல்லைன்னா ஒர்க் பிளேஸ் வந்து இன்னொரு இடத்துல இருக்கும், ஒரு மார்க்கெட் இல்லைன்னா ஒரு தியேட்டர் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வேறு வேறு இடத்துல டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால இந்த வெஹிக்கிள்ஸ் வந்து அவ்வளவு இம்பார்ட்டண்ட்டாக போயிட்டு எல்லாரும் மாதிரி தான் எங்களுக்குமே அது ஒரு மஸ்ட்டுங்கிற மாதிரி வந்துட்டு அந்த இந்த அந்த மஸ்டான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நாங்கள் கதைக்க போகிறோம். என்னென்னா எங்களோட வேன், எங்களோட எங்களோட அவ்வளோ ஒரு க்ளோஸ் டு ஹார்ட் அப்படின்னு சொல்லலாம். எங்களுக்கு அவ்வளோ பிடிச்ச இந்த வேனை பற்றின ஒரு விஷயம் தான் இன்றைக்கி. நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்கிப் பண்ணாமல் இல்லைன்னா கட் பண்ணாமல் ஃபுல்லாக ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நாங்கள் சொல்ல போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்களோட வேன், அதுக்கு வந்து நானும் பிள்ளைங்களும் வச்ச பேர் வந்து பிஷ்டு. பிஷ்டோன்னு அவ்வளோ ஆசையாக நாங்கள் வச்சுருக்கோம். அவருக்கு இன்றைக்கி பத்தாவது இயர் பர்த்டே. அவருக்கு ஒரு ஒரு ஆனர் பண்ணுற மாதிரி, ஒரு thank பண்ணுற மாதிரி, இல்லைன்னா அவரை அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி. ஏன்னா இத்தனை வருஷத்தில் எங்களை வந்து அவர் அவ்வளோ ஒரு ஒரு சந்தோஷமாக தான் இந்த வேனுக்குள்ளே நாங்கள் நானும் பிள்ளைங்களும் ஃபேமிலி எல்லாமே ஏறினதுமே ஒரு சந்தோஷமாக தான் நாங்கள் ஃபீல் பண்ணோம். இத்தனை வருஷத்தில் ஒரு பெரிய ஒரு மேஜர் ப்ராப்ளம் அவர் தந்ததில்லை, இல்லைன்னா ஒரு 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 மனக்கவலை மாதிரியான விஷயங்கள் இந்த வேனுக்குள்ளே வரும்போது எங்களுக்கு கிடைச்சதே இல்லை. இன்னுமே நிறைய வருஷங்கள் அவர் வந்து அவ்வளோ சேஃபாக எங்களை ஏற்றி இறக்கி எங்களை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்ற மாதிரி இருக்க வேணும்னு சொல்லி நீங்கள் ப்ளஸ் பண்ணுங்கள், விஷ் பண்ணுங்கள், பர்த்டேக்கும் விஷ் பண்ணுங்கள். இது ஒரு புதுவித அனுபவம் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் நினைக்கிறோம், நாங்கள் நினைக்கிறோம். ஒரு பெரிய ஒரு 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 எக்ஸ்பென்சிவாக அப்படின்னுலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. தேவையான அளவு, ஒரு தேவையான ஒரு மனுஷருக்கு எது எவ்வளவு ஒரு சேஃபாக ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்க முடியுமோ அந்த விஷயமான ஒரு கார் தான் நாங்கள் வந்து இன்றைக்கி டூர் காட்ட போகிறோம். வாங்க எங்களோட சேர்ந்து பாருங்கள்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பிஷ்டோட பர்த்டேக்காக பலூன் Balloon எல்லாம்
Oh sorry.
வாங்கி பாருங்க, டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கோம்.
வாங்கி இது பண்ணி காரெல்லாம் நாங்கள் ஃப்ளாட்டாக ஃப்ளோர் இது பண்ணிட்டு நாங்கள் பின்னாடி வந்து உட்காந்துருக்கோம். ஒரு பெரிய கேரவேன் மாதிரி இருக்குது. It is technically caravan.
It's a caravan.
Yeah.
So yeah, இப்போ வந்து நாங்கள் let's get into the car tour.
So இது வந்து இப்போ அக்கா சொன்ன மாதிரி கேரவேன் தான், ஆனால் it's actually van. So ரெண்டும் கலந்த மாதிரி. It's called two thousand twelve Dodge Grand Caravan.
Yes, ஆனால் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் வாங்கினோம்.
Fifteen
ஒயிட் கலர். பிஷ்டு தான் எங்களோட most closest car.
set
நிறைய வருஷமாக அப்படியே நாங்கள் வச்சுருக்கோம். It's like a family member இப்போது.
Yeah.
ஸோ பார்த்தீங்கன்னா என்டர் பண்ண உடனே ஃப்ரண்ட் ஏரியாவில் ஒரு சீட் வந்து நாங்கள் யூஸ்வலாக யூஸ் பண்ணுறதில்ல, அந்த front right side seat. So அதில் வந்து நாங்கள் ஒரு கோசி ஏரியா மாதிரி செட் பண்ணியிருக்கோம். இன்கேஸ் நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது யாராவது நானும் ஆகாஷும் மாறி மாறி இருப்போம்.
மாறி மாறி உட்காருவாங்க.
இல்லை ரெண்டு சீட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்கெட் வச்சுருக்கோம். அதில் தான் எங்கள் ஹேண்ட் பேக்ஸ் இல்லை சன் கிளாஸஸ் அந்த மாதிரி அப்பப்போ தூக்கிட்டு வர எசென்ஷியல் திங்ஸு அதில் நாங்கள் வச்சுருவோம் க்ளீனாக. முன்னாடி G P S is on mounted on to the window. அதே மாதிரி ரெண்டு சாமி நாங்கள் ஒரு ஒரு க்ராஸும் ஒரு தாத்துக்குட்டி ஒரு சாய்பாபா ரெண்டு சாமி வச்சுருக்கோம்.
ரெண்டுமே எங்களோட ஃபேமிலியில் இருக்கிறதுனால ரெண்டும் வச்சுருக்கோம். ரெண்டு பேரும் காப்பாற்றோம். எல்லா சாமியும் நாங்கள் கும்பிடுவோம்.
ம் ஓ
ஆனால் இது ஃபேமிலியில் ரெண்டுமே நாங்கள் கிறிஸ்டியனும் ஹிந்துஸும் இருக்கிறதுனால அதை வச்சுருக்கோம், சாமி கும்பிடுவோம்.
ம் கண்ட்ரோல் பேனலில் பார்த்தீங்கன்னா ரேடியோ, டிவிக்கான செட்டிங்ஸ் அண்ட் பார்க் பண்ணியிருக்கும் போது அதில் கூட டிவி பார்க்கலாம். ஸோ அது ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீச்சர்.
காரோட முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே முன்னாடி ஒரு குட்டி கபோர்ட் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே இருக்குது. மேனுவல் அதுவும் இருக்குது. வேறு தேவையான பென், பென்சில், அப்பப்போ யூஸ் பண்ணுற ஃபஸ்ட் எய்ட் கிட் அதெல்லாம் அதுக்குள்ளே வச்சுருக்கோம்.
Yes
So middle row middle ரோவில் ரெண்டு சீட் இருக்குது. டோட்டலாக அந்த காரில் செவன் சீட்ஸ் இருக்குது. பின்னாடி மூணு, நடு ரோவில் ரெண்டு, முன்னாடி ரெண்டு. இந்த ரெண்டு சீட்டில் தான் நானும் அக்காவும் மோஸ்ட்லி உட்காருவோம். நிறைய லைக் கம்ஃபியாக தான் இருக்கும். கம்ஃபியாக ஒரு ஜாலியாக இருக்கிறதுக்காக நாங்கள் அந்த ஒரு ட்ராவல் ஆர்கனைசர் வச்சுருப்போம்.
yes
அது வந்து அக்கா குட்டி இருக்கும் போதே அது இன்னும் வச்சுருக்கோம் அதே இடத்துல.
yes
மகள் பிறந்த போது வாங்கினது டிஷ்யூஸ், வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு வாங்கினது இன்னுமே வச்சுருக்கோம். ஆல்மோஸ்ட் அது இருபது வருஷமாக அப்படியே எங்களோட ஓடிட்டே வந்துட்டே இருக்கா.
ம்
கலரிங் புக்ஸ், ஏதாவது ஆக்டிவிட்டீஸ், கார்ட்ஸ், மார்க்கர்ஸ், க்ரையான்ஸ் இந்த மாதிரி வச்சுருப்போம்.
பென்ஸ், தண்ணி பாட்டில் இருந்தால் அதை வைக்கலாம், அதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது.
யா யா ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னா வைக்கலாம். ஆனால் யூஸ்வலி லைக் அதுக்குன்னு லைக் ஒரு ஒரு சர்டன் திங்ஸுக்குன்னு ஒரு சர்டன் இடம் வச்சுருப்போம்.
ம்
டிவிடிஸ் வச்சுருக்காங்க.
Yeah
யா ஒரு சைடில் தான் அந்த பெரிய அந்த ஃபிக்ஸ்டர் வச்சுருக்கோம். அடுத்த சைடில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புக்ஸ் அண்ட் ஏதாவது பேன்ஃப்ளெட்ஸ் நாங்கள் ட்ராவலிங்கில் இல்லை ஏதாவது கடைக்கு போயிட்டு வரும்போது இல்லை கம்யூனிட்டி சென்டரில் ஏதாவது பேன்ஃப்ளெட்ஸ் இருந்தால் அதை எல்லாம் வச்சுருவோம். இம்பார்ட்டண்டான எல்லாத்தையும் தூக்கிட்டு வர்றதில்லை, லைக் தேவையான இன்ஃபர்மேஷன் இருந்தால் அதில் வச்சுப்போம்.
விஷயம் தேவையானது மட்டும்.
அதுக்கப்புறம் முன்னாடி கண்டிப்பாக ஒரு கார்பேஜ் பின் ஒன்று இருக்குது, எல்லாருக்கும் அக்சசபிள் மாதிரி சென்டரில் வச்சுருக்கோம்.
the third the final row பின்னாடி மூணு சீட் இருக்குது.
ஏன்னா
நடு சீட்டுக்கு மட்டும் இங்கே பெல்ட் இருக்கும். ஸோ லைக் ஒரு வேறு விதமாக அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடு கொடுத்தா தான் அது Yeah use பண்ணலாம்.
இப்படிக்கா லைக் that.
சைடு ரெண்டுக்கும் இங்கே இருக்குது சைடு.
யா Okay.
Yes.
இதில் நாங்கள் ஒரு ஃபியூ ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் டெக்கரேஷன்ஸ் மாதிரி வச்சுருக்கோம்.
ம் அம்மாவோட
அப்பப்போ பின்னாடி
யா
கிராஃப்ட்ஸ் வச்சுருக்கோம்.
வந்திருந்தாங்கன்னா, இல்லை ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு வேணும், ஒரு சேஞ்ச் வேணுமன்றதுக்காக இங்கே வந்திருந்தாங்கன்னா அங்கே அந்த சைட்லேயே ரெண்டு மூணு இருக்குது.
ம் ம் மோஸ்ட்லி வந்து பேக் சீட்டில் நாங்கள் எப்போ உட்காரோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்டேரியோவில் இருக்கும்போது நாங்கள் கார்ன்வால் டு டொரண்டோ இல்லை மான்ட்ரியல் டு டொரண்டோ அந்த மாதிரி லாங் ட்ரிப்ஸ் போயிட்டு வரும்போது, இல்லைன்னா ஒரு தடவை நியூயார்க் போயிட்டு வந்தோம் ட்ரைவ் பண்ணி. ஸோ அந்த டைமில் வந்து கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ் பண்ணி இருக்கிறதுக்காக பேக் சீட்டில் நானும் ஆகாஷும் மாறி மாறி இருப்போம்.
சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம்னா, டொரண்டோ டு கார்ன்வால் அப்படி நாங்கள் அடிக்கடி நாங்கள் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த டைமில் சில வேளையில் ஒரு சில வேளையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்லியாக கிளம்பிடுவோம், நித்திர வரும். அந்த டைமில் ஆன் ரூட் ஒரு ஸ்டாப் பண்ணுறதுக்கான இடம் இருக்குது. அந்த டைமில் என்ன பண்ணுவோம்னா, இந்த சீட்ஸ் எல்லாமே உள்ளே மடித்து போட்டுட்டு உள்ளே ஃபோல்ட் பண்ணி வச்சுட்டு குயில்ட் எல்லாம் போட்டுட்டு ஒரு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பேக்ஸ் எல்லாம் வச்சுட்டு ஒரு ட்ராவல் மாதிரி கிளம்புவோம்.
ம் ஒரு கொஞ்சம் நேரமாக
இது ஒரு குட்டி வீடு மாதிரி எங்களுக்கு. அது அப்போ அவ்வளோ கம்ஃபர்டபுளாக அவ்வளோ கோசியாக அப்படி இருக்கிற ஒரு வீடு மாதிரி.
டைனி ஹோம். ம் எஸ், எக்ஸ்ட்ரா திங்ஸ் சொல்லணும்னா மேலே வந்து கோட் ஹேங்கர்ஸ் இல்லை ஹுக்ஸ் மாதிரி இருக்குது.
யா
ஸோ எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு ஸ்வெட்டர் இல்லை பேக் ஏதாவது வைக்கணும்னா பெருசாக அதில் வைக்கிறது இல்லை, because I don't think it's strong enough to hold that much. But நாங்கள் பிஷ்டு அப்படி ஹர்ட் பண்ணவும் விரும்பலை, ஆனாலும் அது அப்படி இருக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் முன் சீட் ரெண்டுக்குமே அண்டர் சீட் ஸ்டோரேஜ் இருக்குது. ஸோ நாங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா பேக் சூட் கேஸ் எல்லாம் வைக்கணும்னா ஓரளவு சைஸ் திங்ஸ் அதுக்குள்ளே வைக்கலாம். அதுக்கப்புறம்
பின்னாடி சீட்டும் அப்படி தான். இது சீட்டை மேலே எடுத்ததுக்கப்புறம் பின்னாடி ட்ரங்க்
ட்ரங்க் இருக்குது.
பின்னாடி இருக்கு.
இருக்கும்.
அதில் தான் நான் வந்து என்னோட ஸ்டேஜிங் பண்ணும்போது அப்பப்போ ஸ்டேஜிங் போகும்போதெல்லாம் அதுக்குள்ளே தான் பெரிய பெரிய இன்டீரியர் டெக்கரேஷன் ஐட்டம்ஸ் இல்லை சின்ன சின்ன ஃபர்னிச்சர் எல்லாம் எடுத்து போகணும்னா அதுக்குள்ளே வைப்போம்.
ம்
ட்ராவல் பண்ணும்போது எங்களோட ட்ராவலிங் பேக்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும். தண்ணி பாட்டில்ஸ் எல்லாமே, ஒரு கூலர் அது மாதிரின்னா எல்லாமே பின்னாடி இருக்கும்.
எஸ். ம் ம்
முன்னாடி அப்படி ஃப்ரீயாக வச்சுட்டு கால் கையை நீட்டி ஒரு ஒரு என்ன சொல்கிறது, கம்ஃபியாக அவ்வளோ ஒரு கம்ஃபியாக இருக்கிறதுக்காக அப்படி ஒரு செட்.
ம் ஸோ ட்ரங்க்கில் பார்த்தீங்கன்னா அம்மாவோட ஸ்டேஜிங் திங்ஸ் இல்லாத டைம் அப்போ பார்த்தீங்கன்னா அண்ட் காமனாக இருக்கிற விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் சோப் அண்ட் ஒரு ரெண்டு மூணு தண்ணி பாட்டில் வச்சுருப்போம், reusable water bottles, so that you know you saving the planet and you have your necessities.
ம்
Save the soil Sadguruji.
அதனால் <laughs> அதனால்
Soap தண்ணி எப்போவுமே இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அது என்னோட பழக்கமாக அவங்களுக்கே பழகிட்டேன். வெளியில் போயிட்டு கடைக்கு போயிட்டு ஷாப்பிங் போயிட்டு வரும்போது இல்லை வெளியில் ட்ரைவ் பண்ணிட்டு வெளியே வந்தாலே காருக்குள்ளே ஏறும்போது ஒரு சோப்பை போட்டு கை கழுவிட்டு டவலும் இருக்கும், துடைச்சிட்டே உள்ளே ஏறிடுவோம். அது வந்து லாக்டவுன் டைமில் தான் எல்லாரும் செய்கிறாங்க அப்படின்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து அதை அப்படியே பழகிட்டு வந்தாச்சு.
அதுக்கப்புறமா ட்ரங்க்கில் வந்து ஒரு ஸ்னோ ரிமூவல் ப்ரஷ் அண்ட் ஒரு டஸ்டர், ஒரு குட்டி ப்ரூம் ஸ்டிக் அண்ட் pan அது எப்பயுமே இருக்கும்.
டஸ்ட் ரூம்ஸ் அதே மாதிரி இவங்களுக்கு அப்பப்போ வெளியில் போனால் விளையாட பார்க்குக்கு அங்கே போயிட்டு வர்றதுக்காக ஸ்கிப்பிங் ரோப்,
ஸ்கிப்பிங் ரோப்பும் ஹூலா ஹூப்பும்.
ஹூலா ஹூப்பும் கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் ஷூஸ் மாதிரி இருக்குது. கார்பேஜ் பேக்ஸ்.
ஏதாவது கார்பேஜ் வந்துச்சுன்னா கார்பேஜ் பேக்ஸ். இப்போ காருன்னா டிரைவ் ஏறின உடனே வந்து அவ்வளோ ஒரு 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 சேஃபாக நாங்கள் ஃபீல் பண்ணணும் இல்லையா? டிரைவ் பண்ணுற ஒரு டிரைவருக்கு வந்து அதான் மெயினான விஷயம். எங்களோட காரில் ஏறினோன்னா அதான் அவ்வளோ கம்ஃபர்டபுள்னா ஏறிட்டு நான் உட்காரும்போது நான் மட்டும் இல்லை, என்னோட பிள்ளைங்க, என்னோட ஃபேமிலி, அப்பா அம்மா அவங்கெல்லாம் வரும்போது ஒரு லாங் டிரைவ் இல்லைன்னா ஒரு சின்ன டிரைவ்னா கூட ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா, ஓ கை வலிக்குது கால் வலிக்குது, இல்லை பிள்ளைங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா எனக்கு டிரைவ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த காரில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும்.
ஒரு பர்ஃபெக்ஷன்னா அதான்.
Comfy, cozy.
வெளியில் எவ்வளவு தூரம் நாங்கள் ட்ராவல் பண்ண, அப்பப்போ நாங்கள் அடிக்கடி போயிட்டு வர்றது, ஸ்கூலுக்கு அடிக்கடி போய் ட்ராப் பண்ணுறது, பிக்கப் பண்ணுறது, நான் ஒர்க்குக்கு போகிறது, ப்ராப்பர்ட்டிஸ் காட்டுறது, ஸ்டேஜிங் பண்ணுறது, ஷாப்பிங் போகிறது அப்படின்னு அடிக்கடி போயிட்டு வந்தாலுமே ஒரு நாளுமே அவங்க டயர்டாக ஃபீல் பண்ண மாதிரி இல்லைன்னா எங்களோட அப்பா அம்மா கூட கொஞ்சம் பெரியவங்கிறதுனால நாங்கள் லாங் டிஸ்டன்ஸ் எல்லாம் லாங் ட்ராவல் எல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது அவங்க கூட ஒரு நாளுமே சரியில்லை அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு அவ்வளவு கம்ஃபர்டபுளாக அவ்வளோ கம்ஃபியாக எங்களை வச்சிருக்கிறோம் இந்த பிஷ்டு. அது வந்து ஆனர் பண்ணுறது தான் விஷயம். ரெண்டு விஷயம் வந்து ஒரு நாளுமே அவர் வந்து எங்களை ஒரு ஒரு கஷ்டப்படுத்தினது இல்லைன்னா ஏதாவது பண்ணினது இல்லை. ஏன்னா டைமுக்கு டைம் நாங்கள் எல்லாமே பண்ணிடுவோம். ஏன்னா ஆயில் செக் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது, அதே மாதிரி பெட்ரோல் அவருக்கு தாகமாக இருக்குதுன்னு பார்த்துட்டு உடனே பெட்ரோல் போட்டுறது. அதான் சொல்லுவாங்க கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட்னு இல்லை. அதே மாதிரி நாங்கள் எவ்வளோ நல்லது செய்கிறனால அவருமே எந்த ப்ராப்ளமுமே தந்ததில்லை. ஒரு டிக்கெட் வாங்கினதில்லை, டிரைவ் ஒரு சரியில்லாமல் பண்ணினது அப்படின்னு இல்லை, ஒன்றுமே பண்ணல. ரெண்டே ரெண்டு விஷயம் நடந்துச்சு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் நாங்கள் இங்கே மூவ் பண்ணதுக்கப்புறம், ஆன்டாரியோவிலேருந்து இங்கே மூவ் பண்ணதுக்கப்புறம் தான் அது நடந்துச்சு. அங்கே இருக்கும்போது எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே அவர் தரவும் இல்லை. இது கூட பிரச்சனை இல்லை, எங்களை அவ்வளவு பத்திரமா காப்பாற்றினாருன்றதுக்காக நான் சொல்ல வரேன்னா, ஒரு டைம் பார்க்கிங்கில் விட்டுட்டு நாங்கள் ஷாப்பிங் மாலுக்கு போயிட்டு வந்து பார்க்கும்போது ஃப்ளாட் டயர் ஆகிட்டு அந்த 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 இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரோடெல்லாம் அவ்வளோ பிஸியான ரோடில் வந்துட்டு இருக்கும்போது ஆணி குத்திட்டேன்னு வந்து சொன்னாங்க.
ம்
பார்த்துட்டு நாங்கள் டயர் மாற்றும் போது கூ கூப்பிட்டோம் டோயிங் கம்பெனியை.
ம்
அவங்க சொன்னாங்க ஒரு நெயில் குத்திட்டேன்னு சொல்லி. ஆனால் அது மெயின் ரோடுலலாம் வந்துட்டு இருக்கும்போது ஒன்றுமே நடக்கல. நாங்கள் மாலுக்கு போயிட்டு போகும்போது வந்திருந்தா கூட நாங்கள் டென்ஷன் ஆகிருப்போம். போயிட்டு ஜாலியாக எல்லாமே நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு பார்க்கும்போது பார்த்தா அப்படி இருக்குது. அப்புறம் நாங்கள் அது டே டைமுங்கிறதுனால ஒரு டென்ஷனும் இல்லாமல் டக்குன்னு டோயிங் கம்பெனியை கூப்பிட்டு அதை அப்படியே எல்லாம் செய்து டயர் மாற்றிட்டு அப்படியே சேஃபாக எங்களை விட்டு கொண்டு வந்து விட்டுட்டார்.
ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
அதே மாதிரி இன்னொரு டைம் என்னென்னா, இப்போ அது பயங்கர ரீசெண்டாக நடந்தது. ஏர்லி மார்னிங் அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேருக்குமே டென்டல் அப்பாயின்மெண்ட் இருந்துச்சு. ஒரு ஸ்கூல் டைம், ஒர்க் டைம், அது பிஸி டைமில் வீட்டிலேருந்து கிளம்பிட்டு கொஞ்சம் தூரம் வந்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு சத்தம் டிங்கன்னு கேட்டுச்சு. என்னென்னு பார்த்தா பேட்ரி இண்டிகேட் பண்ணுது. அடக்கடவுளே, அது கொஞ்சம் வின்டர் டைம், கொஞ்சம் ஸ்லிப்பரியான ரோடு, அதேமாதிரிலாம் கொஞ்சம் ஸ்டீப்பான ரோடு, எப்படி இப்படி சத்தம் கேட்குது, என்ன பண்ண போகிறேன் கடவுளே கடவுளேன்னு சொன்னதை விட நான் பிஷ்டு பிஷ்டு டக்குன்னு எங்களை எப்படியாவது சேஃபாக கொண்டே அந்த இடத்துல விட்டுருங்கன்னு சொல்லும்போது டக்குன்னு நான் என்ன பண்ணேன்னா ரைட்டுக்கு லேன் மாற்றி டக்குன்னு அப்படியே மெது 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 மெதுவாக வந்து இன்டர்செக்ஷன் எல்லாமே பாஸ் பண்ணணும், எல்லாம் பாஸ் பண்ணி வந்து எங்களோட டென்டிஸ்டோட பார்க்கிங் லோட்டில் பார்க் பண்ணி ரிவர்ஸ் பண்ணி சரியான இடம் ஒரு கொஞ்சம் தான் முன்னாடி நிற்குது, அப்படியே நின்றுட்டார். அதுவும் அவ்வளோ சேஃபாக கொண்டு வந்து கீ எடுக்க முடியலை, பின்னாடி போக முடியல.
ம்
ஆனால் அது பிரச்சனை இல்லை, எங்களை அப்படியே பத்திரமா கொண்டு வந்து விட்டதுக்கு அதுக்கு எவ்வளவு thank பண்ணாலுமே உண்மையிலேயே நாங்கள் அவ்வளவு ஒரு போதாது. அதுக்கு தான் இந்த ஒரு செலிப்ரேஷன்.
ம் இந்த கதை நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோன்னு தெரியல. ஏன்னா அவ்வளோ ஒரு ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸு.
கடவுள் சரி இருக்கார் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த பிஷ்டு ரெண்டு டைமுமே எங்களை அதுதான் ஒரு பெரிய விஷயங்கள் நடந்ததுன்னா அது மட்டும்தான்.
ம்
வேறு எதுவுமே அவர் எங்களுக்கு பண்ணதில்லை. டைமுக்கு டைம் எல்லாம் பண்ணுவோம். ஆயில் சேஞ்ச், அதுக்கப்புறம் சர்வீஸ் பண்ணுறது, டயர்ஸ் வந்து கண்டிப்பாக இங்கே இருக்கிறவங்க நாங்கள் முதல் இருந்த ப்ராவின்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர ஸ்னோ. அதனால அப்பப்போ வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி டயர்ஸ் மாற்றணும். வின்டர் சீசனுக்கு ஒரு இது டயர்ஸ், சம்மருக்கு ஒன்று மாற்றணும். அது எல்லாமே நாங்கள் ப்ராப்பராக செய்கிறதுனால அவருமே எங்களை அவ்வளோ ஒரு ஆ நல்லா பார்த்துக்கிறாங்க அவங்க, அதனால நானும் இவங்களை நல்லா பார்த்துக்கணும் அப்படி ஒரு நல்ல ஒரு மைண்டோட மனசோட, அதான் கடவுள்னு சொல்கிறேன் சொல்கிறேன் அந்த மனசு தான்.
ம் இஷ்டு எங்களுக்கு அவ்வளோ பிடிச்ச கார், எங்களோட ஃபேமிலி மாதிரி அப்படின்றனால தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி அங்கே பி சி அங்கே ஆன்டேரியோலேருந்து பிசிக்கு நாங்கள் ட்ரெயினில் போட்டு ஷிப் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம்.
சரி,
அதுக்கு எவ்வளோ கேஷ்னு உங்களுக்கு தெரியாது, பயங்கர கேஷ்.
அதுக்கு திருப்பி எல்லாமே மாற்றணும். இது நம்பர் பிளேட் மாற்றி எல்லாம் மாற்றி எல்லாம் எடுத்து எல்லாம்.
அது எல்லாத்துக்கும் செலவு தான், என்ன பண்ணுறது, இட்ஸ் பிஷ்டு, அப்படி விட்டுற முடியாது.
ஆனால் பிள்ளை எங்களுக்கு பிடிக்கும் அவ்வளவு, பிள்ளைங்களுக்கும் பிடிச்சிருக்கு. எங்களுக்கு எங்களுக்கு இதை விட வேறொரு நல்லது இருக்குமான்னு எங்களுக்கு தெரியல.
ம்
அப்படி ஒரு அவ்வளவு பிடிக்கும். சில ஆளுங்கெல்லாம் சொல்லுவாங்க ட்ரைவ் பண்ணுறது பிடிக்காது, ட்ரைவ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, இல்லைன்னா அப்படி போயிட்டு வரலாம். ஆனால் எனக்குன்னா அவ்வளவு சந்தோஷமா, அவ்வளோ ஒரு சேஃபாக, அவ்வளோ ஒரு கம்ஃபியாக. வீட்டில் எப்படி நாங்கள் ஒரு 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 சோஃபாவில் உட்காந்துருப்போம், இல்லைன்னா எங்களோட கம்ஃபி பெட்டில் உட்காந்துருக்க மாதிரி தான் அவ்வளோ. அதுக்காக நித்த தூங்குறது இல்லை.
ம்
அப்படியே அப்படியே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
ஆ ரெடியா? Three two one.
கொஞ்சம் கீழே வைங்க.
Happy birthday.
Happy birthday Pishtu.
இங்கே பாருங்க, எல்லாம் நாங்கள் இப்போ க்ளீன் பண்ணிடுவோம், பயந்துட வேணாம்.
நாங்கள் க்ளீன் பண்ணோம்.
நாங்கள் டஸ்ட் பேன் எல்லாம் வச்சுருக்கோம். ஸோ யா இப்போ வந்து நாங்கள் கேக் கட் பண்ணி சாப்பிட போகிறோம். அதை வந்து காருக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஏ
இப்போ நீங்கள் வந்து விஷ் பண்ணுங்க, எங்களுக்கும் தான், எங்களோட சேனலுக்கும் தான், எங்களோட பிஷ்டுக்கும் தான், எல்லாமே விஷ் பண்ணுங்க, பிளஸ் பண்ணுங்க.
பிஷ்டுக்கும் தான். யா ஃபர்ஸ்ட் இதை க்ளீன் பண்ணி.
இப்போ வாங்க கேக் சாப்பிடலாம். அதுக்கு முதல்ல இதை திறவுங்களே.
So we've got some party cups, party plates எல்லாம் இருக்குது, கேக்கும் இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ ஒரு குட்டி செலிப்ரேஷன் மாதிரி பண்ண போகிறோம்.
Okay, happy birthday,
Happy birthday Pishtu.
happy birthday Pishtu.
நாங்கள் உங்களுக்கு கொஞ்சம்
இப்போ நாங்கள் கேக் சாப்பிட்டதுக்கு ஜூஸ் குடிப்போம்.
எஸ் ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க.
நல்ல ஒரு பர்த்டே பார்ட்டி, எங்களோட பிஷ்டுக்காக நாங்கள் செஞ்ச பர்த்டே பார்ட்டி.
ம் நீங்கள் யாரும் இது வரைக்கும் இப்படி ஒரு சம்பவத்தை பார்த்து இருக்க மாட்டீங்க.
பார்த்தே இருக்க மாட்டீங்க, எங்களுக்கு ஷுவராக தெரியும். இல்லை
ம் அதனால் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் கனடாலேருந்து பார்க்குறதுக்கு எங்கள் சேனலுக்கு
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
yes
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
bye bye.
அவ்வளோதானே. Bye.
Happy birthday Pishtu.
Happy birthday.
Happy birthday Pishtu.
Yay!
Bye.
Woo!